ஏற்கனவே வெளியாகி வெற்றி பெற்ற திரைப்படங்களை சில வருடங்கள் கழித்து மீண்டும் வெளியிடுவதைத்தான் ரீ-ரிலீஸ் என சொல்கிறார்கள். இதற்கு விதை போட்டவர் mgr தான். அவரின் பல திரைப்படங்கள் பல முறை ரீ-ரிலீஸ் ஆகியிருக்கிறது. குறிப்பாக ஆயிரத்தில் ஒருவன், adimaipen, எங்க வீட்டு பிள்ளை போன்ற படங்கள் எத்தனை முறை touring talkies திரையரங்குகளில் ரீ-ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கும் என கணக்கிடவே முடியாது. அவ்வளவு ஏன், இப்பொழுது கூட mgr இன் adimaipen திரைப்படம் தமிழகத்தில் சில திரையரங்குகளில் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. சமீபத்தில் vijayயின் gilli திரைப்படம் ரீ-ரிலீஸ் செய்யப்பட்டது. தயாரிப்பாளரை எதிர்பார்த்திராத வகையில் இந்த படம் 17 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்திருக்கிறது. இந்த படம் வெளியான பின் வெளியான ரோமியோ, ரத்னம் ஆகிய படங்கள் வசூலை பெறவில்லை. ஆனால் gilli படம் அரங்கு நிறைந்த காட்சிகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனையடுத்து vijayயின் kushi படமும் அடுத்த மாதம் ரீ-ரிலீஸ் ஆக உள்ளது. vijay படம் ஓடினால் சும்மா இருப்பாரா ajith? பொதுவாக vijay ஒன்று இருந்தால் ajith உடனே ஒன்று செய்வார். அதாவது vijay தொடர்பான விஷயம் ஒன்று பரபரப்பாக பேசப்பட்டால் ajith உடனே தனது புகைப்படம் ஒன்றை வெளியிட்டு vijay தொடர்பான செய்தியை மழுங்கடிப்பார். ajith பற்றிய ஒரு செய்தி வெளியானால் vijay தரப்பும் இதைத்தான் செய்யும். இப்பொழுது gilli ரீ-ரிலீஸ் ஹிட் அடித்திருக்கும் நிலையில் அஜித்தின் ஆசையோ அல்லது அவரை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர்களின் ஆசையோ அஜித்தின் பிறந்த நாளான மே 1ஆம் தேதி அவரது நடிப்பில் வெளியாகி ஹிட் அடித்த kadhal mannan, billa, mangatha ஆகிய 3 படங்கள் களமிறக்கப் போகிறார்கள். gilli படத்தை போல இந்த படங்களும் வசூலை அள்ளும் என அந்த படங்களின் தயாரிப்பாளர்கள் கணக்கு போடுகிறார்கள். அஜித்தின் 3 படங்கள் ஒரே நாளில் வெளியாவதால் இந்த வருடம் அஜித்தின் பிறந்தநாள் அவரின் ரசிகர்களுக்கு திருவிழாவாக அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் செய்திகளைக்கான மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.